இல்லை குட்டீஸ், தவறு செய்வது மனித இயல்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபங்க்ஷன் மோட் ரொம்ப இதில் இருந்தால் வந்தோடனே எக்ஸைட்மெண்ட், ஒரு பக்கம் டயர்டு, இன்னொரு பக்கம் எக்ஸைட்மெண்ட். ஆ செம்மையாக ரெண்டு பூத்துருக்காங்களேன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி பார்த்துட்டு டக்குன்னு கீழே பார்த்தா ஹைப்ரிடுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். இதுதான் நம்ம வந்து நேம் வச்சுருக்கோம், ஸ்ட்ராபெரி சாரி ஸ்னோ ஒயிட் ப்ளஷ்ன்னு சொல்லிட்டு. இதில் என்ன பண்ணிட்டேன், நான் இந்த ஸ்னோ ஒயிட் ப்ளஷ் நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். திருத்தம், இது ஆக்சுவலி ஸ்னோ ஒயிட் ப்ளஷ். நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை, ஒரு மாதிரி இதாகவே இருந்துச்சு. காலைல எப்படா எந்திரிச்சு வந்து ஸோ காலைல வந்து பார்த்தோன்னே தான் எனக்கு அவ்வளோ நிம்மதி. ஏன்னா அந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படின்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. என்ன நான் மனசுக்குள்ள நினச்சேன்னா, மாறி இருந்ததை நம்ம வந்து ஸ்னோ ஒயிட் ப்ளஷ்ன்னு அனௌன்ஸ் பண்ணதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இது வந்து கரெக்டாக நம்மளுக்கு இருக்கணும், கண்டிப்பாக அது இசட் ரெட் இசட் ரெட்டேயாக தான் இருக்கணும்னு நினச்சேன். லேபிள் இப்படி இருந்துச்சாங்க, நான் பார்க்கல. எனக்கு இது பார்த்துட்டு டப்புன்னு அப்புறமா தான் பார்த்தா இசட் ரெட்டே. இப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சுங்க. ஸோ நேற்றுக்கு போட்ட லாங் வீடியோவில் இதோட நான் டேக் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.